ஹாய், இன்றைய ஸ்பெஷல் எலுமிச்சங்காய் ஊறுகாய், ஹெல்த்தியான ஊறுகாய். இது எப்படி செய்வது வாங்க பார்க்கலாம். ஆனால் நீங்கள் ஃபுல் வீடியோ பார்த்தா தான் இந்த முறையை ஃபாலோ பண்ணிங்கன்னா அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் நல்லது. ரெண்டு கிலோ பழத்தை நல்லா கழுவிக்குவோம், நாலாக கட் பண்ணிக்குவோம். கால் கிலோ உப்பு போட்டுக்குவோம், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்குவோம், நூறு மில்லி நல்லெண்ணெய் போட்டுக்குவோம். நல்லா குலுக்கி விட்டு வேடு கட்டி ஒரு வாரத்துக்கு மூடி வச்சுருவோம். ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்குவோம். இருபத்தஞ்சி கிராம் இஞ்சி போட்டுக்குவோம். பத்து பூண்டு பல்லு போட்டுக்குவோம். நாலு பச்சை மிளகாய் போட்டுக்குவோம். பச்சை மிளகாய் போடும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். இளம் வறுப்பாக லைட்டாக வறுத்து எடுத்துக்குவோம். சிறிதளவு புளித்துண்டு ஒன்று போட்டுக்குவோம். போட்டுவிட்டு வறுத்து எடுத்து ஆற வச்சுக்குவோம். ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்குவோம். ஐம்பது கிராம் மல்லி, நாட்டு மல்லி போட்டுக்குவோம். போட்டு நல்லா மணம் வர வரையும் வறுத்துக்குவோம். மல்லி எக்காரணத்தை கொண்டும் கையிடக்கூடாது. இளம் வறுப்பாக வறுத்தா போதும். வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்குவோம். கருஞ்சீரகம் வறுத்து வறுக்கிறதுக்காக ரெண்டு டீஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்குவோம். அரை டீஸ்பூன் கருஞ்சீரகம் போட்டுக்குவோம். ரெண்டு டீஸ்பூன் வெந்தயம் போட்டுக்குவோம். போட்டுட்டு இளம் வறுப்பாக வறுத்து எடுத்துக்குவோம். வெந்தயம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகணும். வெந்தயம் கருகிடக்கூடாது. இந்த ரெண்டு கிலோ பழத்துக்கு நானூறு மில்லி நல்லெண்ணெய் இருந்தால் போதும். திருப்பி கால் டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குவோம். வெள்ளை எள் ஐம்பது கிராம் போட்டு நல்லா பொரியிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்குவோம். திருப்பி சட்டி அடுப்பில் வச்சுக்குவோம். ஒரு டீஸ்பூன் மிளகு போட்டுக்குவோம். பதினஞ்சு கிராம்பு போட்டுக்குவோம். முக்கால் டீஸ்பூன் சோம்பு சோம்பு போட்டுக்குவோம். போட்டு வறுத்து நல்லா எடுத்து தனியாக வச்சுக்குவோம். காய வச்ச கருவேப்பிலை இருபது பீஸ் போட்டுக்குவோம். சிறிதளவு கஸ்தூரி மேந்தி போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்குவோம். நம்ம இதுவரை வறுத்த அனைத்து பொருளையும் பவுடராக நல்லா நைஸாக நுணுக்கி எடுத்துக்குவோம். இதில் கடுகு முப்பத்தஞ்சு கிராம் கடுகை வறுக்காமல் முழுசாக போட்டு பவுடராக நுணுக்கி வச்சுக்குவோம். பவுடராக நுணுக்கி எடுத்தாச்சு. அதில் கால் லிட்ரு நல்லெண்ணெய் ஊற்றிக்குவோம். ஆறு டீஸ்பூன் வரமிளகாத்தூள் போட்டுக்குவோம். மூணு டீஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டுக்குவோம். போட்டு நல்லா கலக்கி எடுத்துக்குவோம். அப்போ தான் கட்டி விழுவாமல் இருக்கும். ஊறுகாய் தாளிப்புக்கு தேவையான பொருள் நூற்றம்பது மில்லி நல்லெண்ணெய் ஊற்றிக்குவோம். மூணு டீஸ்பூன் கடுகு போட்டுக்குவோம். கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு கருவேப்பிலை சிறிதளவு போட்டுக்குவோம். போட்டுட்டு வெள்ளை எள் மூணு டீஸ்பூன் போட்டுக்குவோம். வெள்ளை எள் நல்லா பொரிஞ்சு மிதக்கணும். மிதந்த பிறகு அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், காஷ்மீர் மிளகாத்தூளை போட்டுக்குவோம். போட்டுவிட்டு நல்லா கொதி வந்த பிறகு ரெண்டு டீஸ்பூன் பெருங்காய போட்டு போட்டுக்குவோம். பெருங்காய போட்டு போடும்போதும் மிளகாத்தூள் போடும்போதும் அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணி நல்லா கலக்கி விட்டு மசாலா போட்டுவிட்டு அந்த ஊறுகாயில் ஒரு கிண்டு கிண்டின பிறகு இந்த எண்ணெயை தாளிச்ச எண்ணெயை தூக்கி ஊற்றிட வேண்டியதுதான். ஊற்றிட்டு நல்லா கிண்டி கிண்டிட்டு வச்சு பாருங்கள், ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும் மசாலா ஊறுகாய்.